வந்து ஒரு முன்னாள் போராளியாக வந்து இருந்திருக்கிறார். அதில் தான் அவர் வந்து கடைசி இறுதி யுத்தத்தில் வந்து உடலில் பல பகுதிகளில் வந்து காயப்பட்டிருக்கிறார். இப்போ இந்த காலம் அவருக்கு ஒரு சேதப்பட்ட நிலைமையில், அதே மாதிரி இந்த இதுக்குள்ளேயும் ஒரு காயம், இந்த காலம் இயங்காது. அதே மாதிரி முதுகுலையும் இருக்கு என்ன?
முதுகுலையும்.
ஓ. உழைப்பில் தான்.
ஓ, அவர் ஆட்டோ ஓடினா தான் நாங்கள் சாப்பிட்றோம். அதில் தான் அவர் ஆட்டோ ஓடினா தான் அந்த சாப்பாடு.
அப்போ அழாதீங்க, அப்போ கவலைப்படாதீங்க. கவலைப்படாமல் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் நார்மலாயிரும். அப்படியே கட்டம் கட்டமாக.
டைமில் ஒரு லட்சக்கணக்கில் லாஸ் ஆகிட்டேன் எங்களுக்கு. அதோட தான் எங்களுக்கு ஒன்றும் செய்யலாம் போனால் மிச்சம் இருந்ததை சாமான் ஏற்றி போட்டு இவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து கொண்டு இருந்தேன் நான்.
இவருக்கு ஸ்ட்ரோக் வர காரணமே லோஸ்ட் தான்.
ஓ.
அப்படித்தானே?
யோசிச்சுட்டேரோ.
உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து சிறப்பான இரண்டு உதவிகளை வந்து வழங்க போகிறோம். யார் யாருடைய உதவியை வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து வந்து முதல் பார்த்துருவோம். மகேஸ்வரி ரத்ன சபாபதி, மகேஸ்வரி ரத்ன சபாபதி என்று சொல்லக்கூடிய வாட பிறந்த தினம் நேற்றைய தினம் வந்து அவாட பிறந்த தினம். கனடாவில் அவாட பிறந்த தினத்தை கொண்டாடுறோம். அதுக்கு முதலும் என்னூடாக வந்து உதவியை வந்து வழங்கியிருந்தால், அதுக்கு பிறகு நேற்றைய தினம் அவாட பிறந்த தினத்தில் 25 பேருக்கு பொதி வழங்குங்க, 25 பேருக்கு ஒரு பொதி வழங்கல் நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்து செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா. அப்போ ஏற்கனவே 6 பொதியை வந்து வழங்கியிருந்தேன்னா அந்த பதிவு வந்து என்னட்ட இருந்து அழிஞ்சு போயிட்டுது. இப்போ ஒரு அந்த அக்காவுக்கு பதிவு எடுத்தது. இப்போ கல்லாரில் இருக்கிற ஒரு அக்காவுக்கும் அந்த பொதி வந்து கொடுத்துருந்தேன். நான் கஷ்டப்பட்டு 3 பிள்ளைகளோட இருந்திருப்பா. அந்த பொதியில் 6 பேருக்கு கொடுக்க அவாக்கும் அந்த பொதி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி அண்ணா வந்து கல்லாரில் இருந்து 2 பேரை வந்து கொண்டு வந்திருந்தா, தர்மபுர பகுதியிலிருந்து 3 பேர் வந்து வந்திருந்துச்சுன்னா மொத்தம் 6 பேருக்கு சிவமாலை சிங்காரராசான்னு சொல்லக்கூடியவருடைய 7ஆம் ஆண்டு நினைவில் ஆஸ்திரேலியாவில் இருந்து லுக்ஷன் உதயராஜ் என்று சொல்லக்கூடியவர் 6 பொதியை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி தந்திருந்தார். அந்த பொதியை வந்து வழங்கி வீடியோவும் வந்து எடுத்தேன்னா இந்த ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாக இருந்ததால், இப்போ நிறைய பதிவுகள் வந்து இருக்கிறதால அப்படி பார்த்து பார்த்துட்டு அழிச்சு அழிச்சு தான் அடுத்தடுத்ததை எடுக்கிறது. அப்போ அதில் செலக்ட் பண்ணி அழிக்கக்குள்ளே அந்த பதிவை சேர்த்து விடுவோம், இன்னும் ஒன்றோட வந்து சேர்த்து விடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருந்தேன். நான் வச்ச இடத்துல அழிஞ்சு போச்சுது. அப்போ அண்ணாக்கு வந்து தெரியும் அந்த 6 பொதி வந்து கொடுத்தது. எத்தனை நாளுக்கு முதல் கொடுத்தனாங்க? 7-8 நாளுக்கு முதல் கொடுத்துருப்பேன். நன்மையில் வந்து கல்லாரில் ஒரு பதிவு ஒன்று போட்டேன்னா, அப்போ அந்த பதிவில் ஒரு அக்கா 3 பிள்ளைகளோட இருந்திருப்பா. அவாக்கும் அந்த 6 பேருக்கு வழங்கக்குள்ள தான் அந்த பொதியை வந்து வழங்கியிருந்தேன்னா அந்த பதிவு வந்து வெளியே போட இல்லாமல் அழிஞ்சு போச்சுது. அழிஞ்சதுக்கு அப்போ ஒன்றும் செய்யலாத அதை இதோட சேர்த்து பதிவு செய்து விடுறேன். 25 பேருக்கான 5000 ரூபா பெறுமதியான பொதியை வந்து மகேஸ்வரி ரத்ன சபாபதி என்று சொல்லக்கூடியவா வந்து வழங்கி இருக்கிறா. மகேஸ்வரி ரத்ன சபாபதி. அதே மாதிரி சிவமாலை சிங்காரராஜா ஏற்கனவே வந்து வழங்கினது. அந்த வீடியோ வந்து என்னட்ட இல்லை, அதால் வந்து இதை வந்து இணைச்சிருக்கிறேன். அண்ணாக்கும் வந்து தெரியும். அண்ணாட ஒரு 3 பேர் வந்து வேண்டியிருந்தவை, தர்மபுரத்தில் இருந்து 3 பேர் வந்து வேண்டியிருந்தவை, மொத்தம் 6 பேருக்கு அதை வழங்கியிருந்தேன்.
அதே மாதிரி இன்னொரு உதவியையும் வந்து வழங்க போகிறோம். எங்களோட வீட்டை வந்து வந்திருந்துச்சுன்னா உண்மையிலேயே தங்களோட நிலப்பாட்டை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சதீஷ்குமார் விமலா, சதீஷ்குமார் விமலான்னு சொல்லக்கூடிய உறவுகள் வந்து நேரடியாக பிரான்ஸில் இருந்து நேரடியாக என்ன வந்து சந்திச்சுட்டு போயிருந்தார்கள். அவரும் அவருடைய மகனும் அவாவும் அவாவுடைய மகனும் வந்து நேரடியாக வந்து சந்திச்சுட்டு அப்போ இந்த கையில் பணத்தை வந்து தந்துட்டு போயிருந்தார்கள். இங்கே உள்ள உறவுகளுக்கு வந்து பார்த்து தேவையுடைய உறவுகளுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அப்போ அந்த உதவியையும் இந்த பொதி வழங்கி முடிய போய் அந்த உதவியையும் செய்ய போகிறோம். வீடியோவை தொடர்ச்சியாக வந்து பாருங்கள். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, பொதிய வழங்குங்க. மகேஸ்வரி ரத்ன சபாபதி அவர்களுடைய அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக 25,000 ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதிகளை வந்து வழங்கி வைக்கிறோம். ஓ, பேர பிள்ளைகளோட இருக்கிற இப்படி வீட்டில் உள்ள ஆட்கள் எல்லாருமே தங்களோட ஐசிஐம் ஐரடி.
அவ பேர பிள்ளைய. இல்லை, அவ வெடிபட்டு இல்லாத உதவி, அது ஒரு உதவியும் கிடைக்கல.
அவ ரெண்டாம் கட்டைக்கு தான் வரீங்கம்மா.
இல்லை
ஆ ஓ, அப்போ அந்த அக்கா இந்த என்ன அம்மா என்ன பேர்?
ரெண்டாம் கட்டைக்கு வருவீங்க.
தம்பி ரசம் ஞானமாக மனுஷன் செத்துட்டார் செல்வன்.
தம்பி ராசா ஞானம்மான்னு சொல்லக்கூடிய வாக்கு வந்து அவ வரையலாமல் போயிட்டுது. அப்படியா?
ஒரு கால் இந்த குதி வெடிபட்டு இயலாது.
கால் நடக்க மாட்டேன்.
ஓ, ஒழுங்குபடுத்தினாங்க. ஆள் வரையில்லாததால் அவக்கு பக்கத்தில் உள்ள வாட்டை வந்து ஒரு பொதியை வந்து வழங்கி விடுறோம்.
மற்ற அந்த ரெண்டு பேர் வரீனம்மா.
மற்ற 2 பேர் வரையினோம். சரி, அதை வர விட்டு வழங்கி போட்டு பதிவை செய்யுங்க.
எப்படியும் வந்தாக்கள்.
நாங்கள் இப்போ அடுத்த ஒரு பதிவு வந்து செய்ய வேண்டியது இருக்கிறதால சதீஷ்குமார் விமலா பிரான்ஸ் தூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து ஒரு உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா அப்போ அந்த உதவியை போய் வழங்க வேண்டியது இருக்கிறதால இப்போ நாங்கள் அங்கே போக போகிறோம். மிகுதியாக இருக்கிற பொதிக்கு வந்து வந்தோன்னு இருக்கணும். அப்போ நீங்கள் அந்த பதிவு ஒருக்கா எடுத்து வைங்க. சரி, அப்போ சரிதானே? ஓகே. ஓ, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அக்கா. உங்களோட பேர்?
கலைச்செல்வி.
கலைச்செல்வி. அண்ணாட பேர்?
ஜனார்த்தனன்.
ஜனார்த்தனன். உங்களோட?
விஜயரத்னம்.
விஜயரட்னம். கதைக்கவும் மாட்டார்.
ஓ, கதைக்கு நல்லா வராது.
ஓ, விஜயரட்னம். அக்காவுக்கு என்ன பேர் சொன்னீங்க? ஜனார்த்தினி. இது கலைச்செல்வி, சாரி கலைச்செல்வி.
கலைச்செல்வி.
இந்த முகவரி
உடையார்கட்டு வடக்கு உடையார்கட்டு.
உடையாரட்டு.
உடையார்கட்டு வடக்கு, உடையார்கட்டுன்னு சொல்லக்கூடிய இடத்துல நிற்கிறோம். சுதந்திரபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தால் வரைக்கில் வந்து இருக்குது. சுதந்திரபுரம் போகிற பாதையில்.
நேற்றைய தினம் இவை 3 பேருமே வந்து வருகை தந்ததாக வந்து மனைவி வந்து சொல்லியிருந்த வீட்டை வந்து வந்தவை 2 பேருக்கும் இயலாத ஒரு நிலப்பாட்டில் வந்து இருக்கணும்னு சொல்லி அன்னைய ஏற்கனவே நான் விசோடு பகுதியில் வச்சு கதைச்சிருக்கிறேன். அவர் வந்து என்னோட கதைச்சிருக்கிறார், தனக்கும் உதவி தேவை அப்படின்னு சொல்லி கதைச்சு அவர்கிட்ட ஃபோன் நம்பரை வந்து வேண்டிட்டு போனால் அதுக்கப்புறம் நேற்றைய தினம் வந்து வந்திருக்கணும். இப்போ அவைய நிலப்பாட்டை தான் கேட்டு வந்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். ஏற்கனவே அந்த அண்ணா வந்து உதவி கேட்டிருந்தவர். அப்போ அதே நேரம் அவர் அக்காட கணவருக்கும் இயலாத ஒரு நிலப்பாட்டில் வந்து இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கக்கா, என்னக்கா நடந்தது இவருக்கு?
இவருக்கு வந்து ப்ரெஷர் கூடி கையங்காலம் இழுத்தது.
ப்ரெஷர் கூடி கையங்காலம் இழுத்தது.
ஓ, இவருக்கு வந்து 2002 ஏழாம் மாதம் நடந்தது.
எந்த காலப்பகுதியில்? 2002.
ஏழாம் மாதம்
2002ண்டா இங்கே 22 23 வருஷத்துக்கு முதல் நடந்ததா தான் 2022.
இல்லை, 2022, சாரி, ஏழாம் மாதம் நடந்தது.
ஓ, 2022 7ஆம் மாதம் இவருக்கு இந்த ஸ்ட்ரோக் ஒரு பிரச்சனை வந்தது.
ஸ்ட்ரோக் வந்தது.
நீங்கள் எங்கே இருந்த? நீங்கள்
நாங்கள் மட்டக்களப்பில் இருந்தோம். நாங்கள் வெட்டிங் செய்து
மட்டக்களப்பு இவரோட சொந்த இடமோ?
சொந்த இடம் இல்லை, இவரும் அங்கே வந்து தான் இருந்தது.
ஆ,
அங்கே வந்து காணி ஒன்று வேண்டி அங்கே இருந்த நாங்கள் இங்கேருந்து போய் மட்டக்களப்பில் நாங்கள் 5 வருஷம்.
மட்டக்களப்பில் இருந்த நீங்கள் எவ்வளோ காலம் நீங்கள் திருமணம் செய்து? 5 வருட காலம் நீங்கள் திருமணம் செய்து. இவர் என்ன தொழில் செய்து கொண்டு வந்தவர்?
ஹார்ட்வேர் வச்சுருந்தவர்.
ம்,
அதில் நிறைய வந்து லொஸ்ட் ஆயிட்டுது. அது சாமான்கள் விலை கூடி குறைஞ்சி அப்படின்னு நிறைய லொஸ்ட் ஆயிட்டு, நிறைய லொஸ்ட் ஒரு அளவானது.
பெரிய ஹார்ட்வேரா சின்ன ஹார்ட்வேரா? அளவான ஒரு ஹார்ட்வேர் வச்சிருந்தவர். நீங்கள் திருமணம் செய்கிற நேரம் இவர் ஒரு ஹார்ட்வேர் முதலாளி.
அப்போ தான் ஸ்டார்ட். அந்த கடை புதுசாக திறந்தது.
ஆ, அதுக்கு முதல்
அதுக்கு முதல் சின்ன கடை ஒன்று வாடகைக்கு எடுத்திருந்தவர்.
அவர் எடுத்து செய்து கொண்டு வந்தவர். ஆ
ஓ, செய்து கொண்டிருந்தவர். பிறகுதான் நான் இதில் வந்து இருந்தது இஞ்சால வேண்டினதில்.
ஆ ஆ. இவற்ற சகோதரங்கள் உறவினர்கள் ரெண்டு?
தம்பி இருக்கிறார் கண்டியில், தம்பி ஒரு ஆள் இருக்கிறார்.
ம்,
மற்றது அண்ணா ஒரு ஆள் இருக்குது.
அண்ணா ஒரு ஆள் இருக்கு.
அவங்கெல்லாம் உதவி இல்லை, அவங்களும் கஷ்டப்பட்ட ஆட்கள் தான், பெருசாக உதவி ஒன்றும் இல்லை.
ஆ, இப்போ நீங்கள் இங்கே வந்து இவ்வளோ
இங்கே வந்து நாங்கள் ஒரு வருஷம் ஆயிட்டு இங்கே வந்து மட்டக்களப்புலேருந்து இங்கே வந்து எனக்கு அங்கே உதவிக்கு ஒரு தரம் இல்லை, தனியத்தான்.
மட்டக்களப்புலேருந்து இங்கே வந்து. ஆ
அப்போ இங்கே அம்மாக்களோட வந்திருப்போம். ரெண்டு பேரையும் பார்க்கல. இவன் சின்ன ஆள், அவர் மேலாது விட்டுட்டு எங்கேயும் போகலாது, கடை தண்ணிக்கு போவோம் கஷ்டம். இவரை தனியாக விட்டுட்டும் போயிடலாம், அவருக்கு ஒரு இதண்டா பார்க்க கொள்ள ஒரு தரம் இல்லை. அப்போ இங்கே வந்து சகோதரம் அம்மாக்கள்லாம் இங்கே தான் இருக்கணும்.
ஆ ஓ, சகோதரம் அம்மாக்கள் வந்து இங்கே இருக்கணும். உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்? மொத்தம் 3 தம்பியாக்கள்.
எனக்கு 3 தம்பியாக்க
3 தம்பியாக்கள். அதில் இருக்கிறவர் ஒரு தம்பி, இவாக்கு அடுத்ததாக வந்து இருக்கிற தம்பி. அவர் வந்து ஒரு முன்னாள் போராளியாக வந்து இருந்திருக்கிறார். அதில் தான் அவர் வந்து கடைசி இறுதி யுத்தத்தில் வந்து உடலில் பல பகுதிகளில் வந்து காயப்பட்டிருக்கிறார். இப்போ இந்த காலம் அவருக்கு ஒரு சேதப்பட்ட நிலைமையில், அதே மாதிரி இந்த இதுக்குள்ளேயும் ஒரு காயம், இந்த காலம் இயங்காது. அதே மாதிரி முதுகுலையும் இருக்கு என்னென்ன?
முதுகுலைங்க.
ஓ, முதுகுலையும் அப்படி உடலில் பல பகுதிகளில் காயம் இருந்தும் அவருக்கு ஆரம்பத்தில் 2012ஆம் ஆண்டு காலப்பகுதியில் எனக்கு இவர் வந்து முதலே அவர் கதைச்சபடியாக அவர் தன் பிரச்சனையில் வந்து சொன்னதால் அவரை பற்றிய ஒரு விவரம் வந்து எனக்கு தெரியும். அப்போ அவர் தான் இடையில வந்து எனக்கு உதவின்னு சொல்லி கேட்டிருந்தார். அப்போ அந்த நேரம் யாரோ ஃபாதர் ஆக்களால் அவருக்கு ஒரு நிதி ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு சொல்லி கலெக்ட் பண்ணினதில் என்ன ஓ அதில் வந்த நிதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தில் ஆட்டோ ஒன்று லீஸ் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கணும்.
ஓ
இப்போ அந்த லீஸ் பண்ணி ஆட்டோவை எடுத்துகிட்டு பிறகு அதை அவர் மாதம் மாதம் கட்டி இருக்கிறார் ஓடி. இப்போ ஆட்டோ தான் ஒரு நிரந்தரமாக செய்து கொண்டு வந்ததுலேருந்தே ஆட்டோ தானா?
ஆம்.
12ல இருந்து 2012லேருந்து எங்கே உடையார்கட்டு சந்தியோ
ஆம். இந்த பார்க் இல்லைன்னா இல்லை, பார்க் இல்லை.
பார்க்க இல்லை.
கோலில் ஏறுறான் இப்படி யாராவது ஃபோன் பண்ண.
ஹயரும் போன மாதிரி இப்போ உங்களோட தேவைக்கு நீங்கள் எங்கே பயணிக்கிறனாலும் ஆட்டோ தான் தேவை.
ஓ, ஆட்டோ தான் முக்கியமாக இருக்குது.
அப்போ அதோட சேர்த்து நீங்கள் அது ஒரு வேறு ஆக்களுக்கும்
எந்த போக்குவரத்துக்கும் அதுதான் பெரிய ஒரு இதாக இருக்குது.
அதுதான் தேவை. ஓ அப்போ அந்த ஆட்டோவை வந்து அந்த நேரம் அவை வியாபார நோக்கத்தோட நீங்கள் உழைக்கணுமெண்டாக்க எடுத்து தந்ததா இல்லை உங்களோட தேவைக்காக எடுத்து தந்ததா?
அது அயர் ஓடுறதுக்கு தான்.
ஹயர் ஓடி ஏதாவது ஒன்று செய்யுங்கன்னு சொல்லி
ஓ, நான் அதுக்கு தான் கேட்டது முக்கியமாக. எந்த அயரோ ஏதாவது வேலை ஒன்று செய்யணும்னு சொல்லி,
அதுக்காக தான் கேட்டேன் நீங்கள்.
எந்த சொந்த இதில் ஏதாவது வேலை ஒன்று செய்யணும்னா நான் அயர் ஓடலாம் தான்.
ம். ஓ அப்போ அண்ணா தான் ஆரம்பத்தில் வந்து உதவின்னு சொல்லி கேட்டிருந்தவர். இப்போ தன்னுடைய அக்காவும் அக்காட கணவரும் வந்து வந்திருக்கணும். அவையிற குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு உதவி ஒன்று பெற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இப்போ நீங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது உங்களோட
தம்பி தான், தம்பி.
தம்பி தான். தம்பியோட உழைப்பில் தான்.
ஓ அவர் ஆட்டோ ஓடினா தான் நாங்கள் சாப்பிட்றோம். அதில் தான் அவர் ஆட்டோ ஓடினா தான் அந்த சாப்பாடு.
ஓ
இல்லைன்னா சரியான கஷ்டம் தான் எங்களுக்கு.
அவர் ஆட்டோ ஓடினா தான் அவர வாழ்க்கையை வந்து கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இப்போ அவையிற குடும்பத்தில் வந்து இறுக்கமான ஒரு நிலப்பாடு இருக்குது. அதே மாதிரி 2 ஏக்கர் காணி அவையிற அம்மாவுக்கு வந்து இருக்குது. அப்போ அந்த காணியில் 4 பிள்ளைகளுக்கும் அரை அரை ஏக்கர் காணியாக வந்து பிரித்து கொடுத்துருக்கிறோம் இந்த உடையார்கட்டு சுதந்திரபுரம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து. அப்போ இந்த காணியில் தனக்கு ஒரு தற்காலிக வீட்டை வந்து அமைச்சு தாங்க அப்படின்னு சொல்லி வந்தோன்னே கேட்டிருந்தா. என்ன உதவியை வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? நான் வழக்கமாகவே உதவின்னு சொல்லி போயக்குள்ளே கேட்குறது என்ன உதவியை நீங்கள் பிரதானமாக வந்து எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி. அப்போ தான் மட்டக்களப்பில் இருந்து வந்து ஒரு வருட காலம் ஆகுது. அப்போ அந்த ஒரு வருட காலத்தில் வேலோட தான் இருக்கிறேன்னு இந்த வீட்டில். அது வந்து ஒரு வீட்டு திட்டத்தில் கொடுத்த வீடு உண்டு தம்பிக்கு. கடைசி நேரம் அப்போ அம்மாவோட காலத்துக்கு பிறகு அது தம்பிக்கு அவருக்காக கொடுக்கறதுக்காக இருக்கிற வீடுண்டு. இப்போ தனக்கு தரப்பட்ட காணி வந்து முன்னுக்கு இருக்குது. அப்படியா?
ஓ
ஓ அந்த முன்னுக்கு இருக்குது. அதில் தற்காலிக வீடு யாராவது உறவுகள் வந்து அமைச்சு தந்தால் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே இப்போ இவர் அவற்ற சகோதரங்கள் இருந்திருந்த நல்லா பார்க்கக்கூடிய நிலைமையிலேருந்து தான் நீங்கள் அங்கே போயிருப்பீங்க.
அங்கே போய் இருக்க மாட்டோம், எங்களோட தான் இருந்திருப்பார். இவர் விட்டுருக்க மாட்டோம். அவங்க பெருசாக பார்க்குற ஆட்கள் இல்லை.
ம்
அவங்களும் பிள்ளைகள் குட்டிகள் நிறைய தானே, இப்போ இவரை விட இயலாது.
ம்
வேற நான் தான் வச்சு பார்ப்பேன், எப்படியும் என்னோட தானே இருப்பார். இப்போ நான் விட்டுருக்க மாட்டேன், அம்மாக்களும் விட மாட்டாங்க, நானும் ஒரு ஆள் தானே.
ஆ ஆ
அவ வச்சு பார்த்துடுவேன். இனி இவருக்கு மருந்து செய்கிறது அதுகளுக்கெல்லாம் உதவி செய்கிறதுக்கு ஒரு தரம் இல்லை. 3 மாதத்துக்கு ஒருக்கா கொண்டு போய் செக் பண்ணி பார்க்கணும் எல்லாம். இல்லைன்னா திரும்பி ப்ரெஷர் கூடி அப்படியே பிரச்சனைனா ஒன்றும் செய்யலாது.
2.5 வருஷத்துக்கு முதல் வந்தது, 1.5 வருஷம் நீங்கள் மட்டக்களப்பில் இருந்த நீங்கள்.
ஓ இருந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் நிறைய செய்து நாங்கள் மின்னேரி ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க. கண்டிக்கு அனுப்பி விட்டு நான் தம்பியை, அவர்கிட்ட தம்பியாரை கூப்பிட்டு அனுப்பி நான் கொண்டு போயெல்லாம் கொண்டு வந்தேன். வேன் பிடிச்சி தான் கொண்டு போனேன்.
ஆ
அப்போ ஆட்டோவில் கூட இருக்க மாட்டேன்.
ஆ ஆ
ஓ அந்த இப்படி சரிஞ்சு கொண்டு தான் இருப்பேன். சேப்பாக இருக்க எல்லாமே இல்லாத நிறையோ அதால் நிறைய
அவையோட சகோதரம் கை கொடுக்கறது இல்லை பெரிய அளவில்.
அவங்க பெருசாக கை கொடுக்க மாட்டாங்க.
அவைய காசு கொடுத்தா தான் ஓரளவாவது நிற்கணும்.
அவங்க காசு இருந்தால் தான் கணக்கெடுப்பாங்க, இல்லாட்டி என்ன பண்ணுறது.
ஓ, அந்த ஹார்ட்வேர் வந்து வச்சுருந்த நீங்கன்னு சொன்னீங்க. அப்போ ஹார்ட்வேர்லேருந்து ஒரு வருமானம் காசுகள் ஒரு உழைப்பு இருந்திருக்குன்னு தானே உங்கள்கிட்ட இருப்பு.
ஓ அதில் நிறைய இருந்தது, அதில் உழைப்பு இருந்தது தான் நிறைய லொஸ்ட் ஆயிட்டு. அதில் வந்து நிறைய சாமான்கள் விலை கூடி குறைஞ்சது.
ஆ
அந்த டைமில் நிறைய லட்சக்கணக்கில் லொஸ்ட் ஆகிட்டு எங்களுக்கு. அதோட தான் எங்களுக்கு ஒன்றும் செய்யலாம் போனால் மிச்சம் இருந்ததை சாமானை ஏற்றி போட்டு இவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து கொண்டு இருந்தேன் நான்.
இவருக்கு ஸ்ட்ரோக் வர காரணமே லோஸ்ட் தான், அப்படித்தானே?
ஓ யோசிச்சுட்டேரோ,
கடுமையாக யோசிச்சிட்டிங்க. அப்படி சொல்லுவாங்களே, நான் கடுமையாக யோசித்தா இந்த மாதிரி ஆ
யோசிச்சா ஸ்ட்ரோக். இப்பயும் சின்ன ஸ்ட்ரோக் கொண்டு இருக்குது, எக்ஸ்ரே எடுத்ததில் இருக்குது சின்ன ஸ்ட்ரோக் கொண்டு கிளியர் ஆகல.
பிளாக் இருக்குது.
ஓ பிளாக் இருக்குது, அதால தான் இந்த இன்னும் நல்லா சரியா
இப்போ இது என்ன மாதிரி பழைய நிலைமைக்கு கொண்டு வரலாம்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்டனீங்களா?
இல்லை. அது இப்போ 2.5 வருஷமாக நாங்களும் கொண்டு போய் கொண்டு வரோம், அதே போக்கில் தான் இருக்குது. சரி வர மாதிரி இல்லை.
ஓ, வழக்கத்தை விட முன்னேற்றம் இருக்கா?
இந்த கைகள்லாம் நீட்ட எல்லாமே இல்லை, அப்படியே மடித்தபடி தான் இருக்குது, உருக்கமாக இருக்குது அந்த.
ஆ ஆ
அது நல்லா வளைஞ்சு தானே இருக்குது கால்.
செயல்படுத்தி கொள்ள இல்லாத.
அதெல்லாம் அந்த அவருக்கு வச்சு நடக்க எல்லாமே இல்லை. அந்த இப்படி நுனியில் இப்படி தான் நிற்கிது அந்த கால், ஷேப் இல்லாமல் நல்லா வளைஞ்சு
ஆ
நிறைய நிறைய ஆயுர்வேத எண்ணெய்கள் செயல் செய்து இதென்று தான் நிறைய காசு போனேன்.
போயிட்டு. இப்பயும் என்ன போட்டுக்கொண்டு தானே இருக்கிறோம்,
அந்த
அந்த சாமான்கள் வாங்கியே நிறைய காசு போனேன்.
கொண்டு போய் கொண்டு வரதோ.
ட்ரீட்மெண்ட்டு போகிறது என்ன? ஓ, அப்போ நீங்கள் வேலையல் இதுகள்னு சொல்லி போக இல்லாத ஒரு நிலப்பாட்டில்
ஓ விட்டுட்டு போயிடலாம். அது 2 பேரையும் பார்த்துக்கொள்ள கஷ்டம்.
இவரையும் பார்க்கணும், அதே மாதிரி அவாவையும் பார்க்கணும்.
நான் இருக்கணும், சின்னாளையும் பார்க்கணும்.
இதை விட என்ன வேலையல் உங்களுக்கு தெரிஞ்ச வேலையல்?
எனக்கு நான் கொஞ்சம் தையல் பழகுவம்னு பார்த்தது, விட்டுட்டு போயிடலாம். தையல் கிளாஸ் நடக்குது, போக இல்லாத நிலைமை.
முதல்ல என்ன செய்த நீங்கள்? திருமணம் செய்கிறதுக்கு முதல்ல என்ன செய்த நீங்கள்?
முதல் கார்மெண்ட்ஸில் வேலை செஞ்சேன் நான்.
எவ்வளோ காலம் காமன்ஸில் வேலை செய்த?
கார்மெண்ட்ஸில் 6 வருஷம் வேலை செஞ்சேன்.
6 வருஷம் வேலை செய்த நீங்களா?
ஓ
அப்புறம் என்ன அப்போ தொடர்ச்சி பெரும்பாலும் இங்கே 3 மாதம் 6 மாதத்தில் நின்றுவாங்களே என்ன வந்து வந்து கொஞ்சம் கடுமையாக நின்று பிடிக்க தெரிஞ்சால் தான் அந்த 6 மாதம் 6 வருஷம் நிற்கலாம்.
ஓ இப்போ எங்கே விட்டு வேலை நான் போக இயலாது வேலைக்கு, இவங்களை விட்டுட்டு போக இயலாது.
பழைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறபடியே.
ஓ அதால் பழைய பிள்ளை நிறைய பேர் நின்றுட்டாங்க.
ஆ
கேட்டவங்க போக இயலாத சூழ்நிலை எனக்கு, இவங்களை விட்டுட்டு போக இயலாது.
ஆ இல்லை, அதைத்தான் இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ தம்பியிட ஒரு வருமானத்தில் தான் அவை செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்போ அவரும் வந்து அவைகளுக்கு ஏதாவது ஒரு உதவி என்று வழங்குங்க.
அவை இப்போ தங்கள்கிட்ட இருந்த இதுகள் எல்லாத்தையும் விற்று விற்று தான் ட்ரீட்மெண்ட் தங்களுடைய வாழ்க்கை இதுகளை வந்து கொண்டு போயிருக்கிறார். இப்போ 2.5 வருஷம் அவருக்கு வருத்தம் வந்ததுலேருந்து 2.5 வருஷம் இப்படியே வந்து பயணிச்சிருக்கணும். இதுக்கு மேலே அவர்கிட்ட சப்போர்ட்டை தான் நம்பி இருக்கிறதால இப்போ அவர் வந்து சொன்னார், அவர் தான் ஆரம்பத்தில் என்னட்ட உதவி கேட்டிருந்தவர் தான், ஒரு முன்னாள் போராளி என்று. ஆனால் இதை வந்து எங்களோட அக்காவுக்கு வழங்குங்க, அக்காட குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு உதவி ஒன்று நீங்கள் பெற்றுக் கொடுங்க, அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும் தனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அண்ணா திருமணம் செய்துட்டீங்களா?
இல்லை, எனக்கு 34 வயது, இன்னும் திருமணம் ஆகலை.
திருமணம் செய்யலை. அவர் வந்து இன்னும் திருமணம் செய்யலை. மற்ற தம்பி திருமணம் செய்துட்டார்.
இல்லை, ஒரு தம்பி செய்யலை, மற்ற தம்பி
ஒரு 3 தம்பியில் ஒரு தம்பி
ஒரு தம்பி செய்துட்டார், ஒரு தம்பி செய்யலை.
ஓ அவர் எங்களோட இருக்கு.
அவர் வந்து உங்களோட தான் இருக்கிறார். அவர்கிட்ட ஒரு உழைப்பும் வந்து உங்களுக்கு இருக்கேனே.
அது திடீரெண்டாயிரம் கூப்பிட்டா தான் போவார். அவருக்கு நெடுக வேலை வராது. யாரும் கால் பண்ணி கூப்பிட்டு இப்படி வாங்க தம்பி விறகு கொத்திட்டாங்க அப்படி இப்படி சின்ன சின்ன வேலைகள் இருந்தால் போய் செய்து கொடுத்துட்டு வருவார்.
கூலி வேலை
அவரும் இந்த ஆக்சிடென்ட் பட்டு தான் இந்த கை முறிஞ்சு அவருக்கு உள்ளுக்கு பிளேட் வச்சிருக்கு.
கை முறிஞ்சது.
ஓ அது அவருக்கும் பெருசாக பிளத்த வேலையிலன்னு செய்யலாது. யாரும் கூப்பிட்டா கூப்பிட்டு அவரால் முடிஞ்ச வேலையில செஞ்சுட்டு வருவார்.
ஹார்டான வேலையில் அவர் செய்தார். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான பிரச்சனை. இப்போ வேறு குடும்பத்தில் இப்படி ஒரு நிலப்பாடு. அப்போ இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் தானாக்கா உங்களுக்கு உதவி செய்கிறது. அப்போ அதுக்காகத்தான் நாங்கள் இவ்வளோ கேட்டு பதிவு செய்கிறது. அப்போ என்ன மாதிரியான உதவியை வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதை ஒருக்கா விவரமாக நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க, அடுத்தது என்ன மாதிரியான உதவி நீங்கள் என்ன கூப்பிடக்குள்ள இப்படி இவரை கூப்பிட்டு என்ன உதவின்னு கேட்போம்ன்ற யோசனை இருந்திருக்குன்னு தானே, அது என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
இவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கும் காசு வேணும். இந்த செய்து கொண்டிருக்கனால அவ அதுக்கும் வேணும். 3 மாதத்துக்கு ஒருக்கா போகிறது அதுக்கும் வேணும்.
3 மாதத்துக்கு ஒருக்கா ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோம் நீங்கள்.
யாழ்ப்பாணம் போகிறோம் நாங்கள். அதுக்கும் கொஞ்சம் உதவிகள் தேவை.
ம்
மற்றது எங்களுக்கு இப்போ இந்த வீடு ஒரு சின்ன ஒரு அளவான வீடாக போட்டு தந்தாலும் நாங்கள் அதில் இருப்போம். தற்காலிக வீடு அப்படி போட்டு தந்தாலும் அதில் இருப்போம்.
ம்
கோழி எதுவும் வளர்க்குற அப்படி எதுவும் பார்ப்போம் வந்துட்டு.
கோழியை வளர்ப்பு ஏதாவது செய்வோம். இப்போ உங்களுக்கு முக்கியமாக எது பிரதானமாக தேவையானதாக வந்து பார்க்குறீங்க சொல்லுங்கண்ணா.
ஏதாவது ஒன்று செய்வோம் வந்துட்டு.
கதைக்க முற்படுறீங்க, ஏதோ ஒன்று சொல்கிறாரு என்னவா?
என்ன சொல்லுங்க.
வீடு தான் தற்காலிக.
வீடு தான் அவர் கேட்கிறேன். என்ன தனியே இருந்தால்
ஓ ஓ தனி வீடாக இருந்தால் சோழி இருக்காது. ஏன் உங்களோட இருக்கிறது கஷ்டப்படுறாரு?
இல்லை இருக்கிற கஷ்டம் இல்லை அவருக்கு.
இல்லை இல்லை.
அப்படி இருந்தால் கொஞ்சம் நல்ல மண்டை அந்த கோழிகள் வளர்க்குறது அப்படி இப்படி இருந்தால் சின்ன ஆள் மாதிரி இருக்கிற தானே விளையாடுவா போவா வருவா, அவருக்கு அது ஒரு சந்தோஷம் மாதிரி.
தனியாக ஒரு இடத்துல இருக்கணும்.
ஓ
அதான் உங்களுக்கும் விருப்பம்.
அப்படி இருந்தால் கரைச்சல் இல்லை தானே. அவங்களுக்கு நெடுக கஷ்டம் தானே, அவங்க நெடுக தம்பியில் உழைப்பிலானே.
ஓ, இப்போ நானும் இப்போ என்ன காரணத்துக்காக இவியலுக்கு உதவி செய்கிறதுக்காக முன் வந்த நான் என்று சொன்னால் ஏதாவது ஒரு உதவி பதிவு செய்து பெற்றுக் கொடுக்கணுமென்று அவற்றை நிலப்பாட்டை கருத்தில் எடுத்து தான் அவர்தான் அவாக்கு அடுத்த ஒரு தமையன். ஆரம்பத்தில் அவர் அந்த இப்போ இதில் போய் இப்போ போராட்டத்தில் போய் கலந்து கொள்ள வேண்டி வந்ததை வந்து அக்கா வந்து போக வேண்டிய ஒரு சூழல் வரைக்குள்ளே தான் அவருக்கு அந்த நேரம் வயசு இல்லை.
ஓ.
அப்போ வயசு இல்லாட்டியும் அவர் வந்து அந்த இடத்துல வந்து போயிருக்கிறார். அவ அக்காவை வந்து அவள் பொம்பளை பிள்ளை விடக்கூடான்ற ஒரு சூழலால் வந்து போய் தான் அவர் இன்றைக்கு வந்து காயங்களோடு இருக்கிறார். அப்போ அவர் இப்படியான ஒரு நிலப்பாட்டில் இருக்கேக்குள்ளே அதை அவர் வாழ்க்கையை அவர் கொண்டு போகிறதுக்கு ஒரு கஷ்டமான சூழலில் இருக்கேக்க, அதை விட இப்போ அக்காவுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டேன்டேக்குள்ள அது வந்து அவருக்கு ஒரு பெரிய தாக்கமாக இருக்கும். அவற்றை நிலைமையிலிருந்து அதை உணரேக்குள்ளே எனக்கு வந்து விளங்குது அவற்றை நிலப்பாடு. அப்போ அதால் தான் நானும் வந்து வந்தேன். நான் இப்போ இந்த இடத்துல அவருக்கு 2 ஏக்கர் காணி அவைகளுக்கு மொத்தமாக வந்து இருக்குது. அவையில் அம்மாவுக்கு அதில் அரை அரை ஏக்கர் எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து பிரித்து கொடுத்துருக்குறோம். அப்போ இவாவுக்கு ஒரு அரை ஏக்கர் காணி இருக்குது. அதில் ஒரு அவாவுக்கு ஒரு தற்காலிக வீடு ஒன்று அமைச்சு கொடுக்க அவைய வந்து போயிருவினோம். அவரோட கணவர் நிலப்பாடு இப்படி ஒரு நிலப்பாட்டில் வந்து இருக்கிற ஸ்ட்ரோக் வந்து கையும் காலும் இயங்க முடியாத ஒரு நிலப்பாட்டில் அவாவுக்கு ஒரு 4 வயது, 4 வயதா?
ஓ, 4 வயசு.
ஓ, ஒரு மகள் ஒரு ஆள் 4 வயதில் வந்து இருக்கிறா. அப்போ அவை வந்து கூப்பிட்டு கேட்குற உதவி என்றது வந்து இதுதான். இதை விட மேலதிகமாக வேறு ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்காண்ணே? ஓ, சொல்லுங்க அண்ணா.
என்னென்னா இப்போ இந்த கஷ்டமான நிலையில் அவைக்கு ஒரு தற்காலிக வீடு அப்படி யாராலும் முடிஞ்சாக்கள் அப்படி தற்காலிக வீடு ஒன்று அமைச்சு கொடுத்தா பெரிய ஒரு உதவியாக இருக்கும் வந்து.
ஓ, உதவியாக இருக்குமென்னு சொல்லி அண்ணா வந்து சொல்கிறார். அதைத்தான் ஆரம்பத்துலேருந்து கேட்டிருந்தார். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனைகள் வர்றது எதிர்பார்த்து வர்றதில்லை. நல்லா இருந்திருக்கணும். இப்போ வேறு கதைகளை வந்து வச்சு பார்க்கக்குள்ள வேறு குடும்பம் அக்காவும் வந்து சொல்கிற விஷயங்களை வந்து பார்க்க அவர் கொழும்புல இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து மட்டக்களப்பில் ஒரு சின்ன துண்டொண்டு வேண்டி அந்த காணி வேண்டி அதுக்குள்ளே காட்வேர் போட்டு இயங்கி கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு கட்டத்தில் இவருக்கு லொஸ்ட் வந்து கடுமையாக வந்திருக்கு தொழிலால் வரைக்குள்ள இவர் கடுமையாக யோசிக்க வலிக்கிட்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் ஸ்ட்ரோக் வந்தோடனே அங்கே கிடந்த அந்த பொருட்கள் அவ வச்சிருந்த பொருட்கள் எல்லாத்தையும் விற்று தான் இந்த 2.5 வருஷ கால பகுதியும் கொண்டு போயிருக்கிறார். ஒரு வருஷம் என்ன நீங்கள் இங்கே வந்து?
இங்கே வந்து ஒரு வருஷம்.
1.5 வருஷம் அங்கே இருந்த நீங்கள்.
ஓ.
ஓ, 1.5 வருஷமும் அவள் வாகனத்தில் அனுப்புனா என்ன, இங்கே போனா என்ன, யார்கிட்ட கொண்டே காட்டினா என்ன, அதுக்குரிய செலவுகள் எல்லாம் காசை கொடுத்தா வேலை நடக்கும் என்ன, அப்படி ஒரு நிலப்பாட்டில் தான் செய்திருக்கிறா.
ஓ.
அதுக்கு பிறகு இவற்றை சகோதரங்கள்னு சொல்லி ஒரு உதவியும் இல்லையாக்கா?
இல்லை, அவியல உதவியும் இல்லை.
அவைகளால் ஒரு உதவியும் இல்லை.
அவையற்ற சகோதரங்களால் எந்த ஒரு உதவியும் இல்லாத ஒரு நிலப்பாட்டில் இருக்கணும். அவள் ஏற்கனவே கார்மெண்ட்ஸில் வந்து வேலை செய்ததாக வந்து சொல்லியிருந்தா. கார்மெண்ட்ஸில் வேலை செய்திருக்கிறா. இப்போ வேலைக்கு வந்து போக முடியாத நிலப்பாடு. அவளோட பிள்ளையையும் மனுஷனையும் அவள் தான் பக்கத்துலேருந்து பார்க்கணும். இப்போ அவள் விட்டால் வேறு யாரும் பார்க்குறதுக்கு ஆட்கள் இல்லைன்ற ஒரு காரணத்தால் போகையில் வீட்டோடு இருந்து ஏதாவது ஒரு தொழில் ஒன்று செய்வோம் அப்படின்னாலும் தனக்கண்டு முதல் ஒரு இடம் இல்லை. தம்பியாக்கள் அம்மாக்களோடு தான் சேர்ந்து இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்தா. அவாக்கு வெறும் காணி இருக்குது. இப்போ அந்த காணியில் யாராவது அவாக்கு ஒரு தற்காலிக வீடொன்று அமைச்சு கொடுக்கக்குள்ளே அவாக்கு வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது வாழ்வாதார உதவி வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய மாதிரிக்கு செய்தால் அதுவும் சிறப்பாக இருக்கும். முயற்சி உள்ள ஒரு ஆள் ஏற்கனவே 6 வருஷம் கார்மெண்ட்ஸில் வந்து வேலை செய்கிறதுன்றது வந்து இப்போ 6 வருஷம் விடாமல் போயிருக்கிறான்டேக்கில் இது ஒரு சிலர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம கார்மெண்ட்ஸுக்கு போனாங்க நின்று கொண்டு வேலை செய்யணும்னு நிற்கல, அது காலோட ஓ ஓ நின்று கொண்டு
நின்று தான் தைச்சேன் நான். 6 வருஷமும் நின்று தான் தைச்சேன். எனக்கு அதோட தான் அந்த ஜாயிண்ட் எல்லாம் பிரச்சனையாகி நான் ஆயுர்வேதத்தில் கிட்டத்தட்ட 2 மாதம் 2-3 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு வந்தேன்னா மெடிக்கல் கொடுத்து தான் பிறகு எனக்கு ஓரளவு சரியாயினேன்.
ஓ சில பேர்கிட்ட அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்குமே கேட்டால் அப்படி நிற்கல, அது கொண்டா அவர் கொஞ்சம் கடுமையாக கஷ்டப்படக்கூடிய ஆட்கள்லாம் அதுக்குள்ளே நின்று பிடிக்கலாம்.
இப்பயும் இருக்குது.
அப்போ அதை வச்சு கொண்டு தான் நான் நினச்சேன்னா 6 வருஷம்.
அது அந்த கூடுதலாக அப்படி கூடுதலாக வேலை செஞ்சனால தான் இப்பயும் எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது. ஓ, கூடுதலாக தண்ணி தூக்கி ஊற்றி இந்த பாரமான வேலையை செஞ்சால் இந்த ஜாயிண்ட் ரெண்டும் சரியான வேதனை வரும்.
ஓ ஓ ஆள் வந்து ஒரு கடின உழைப்பாளி அக்கா வந்து இப்போ இந்த வீட்டுக்கு பெயிண்ட் யார் அடிச்சேன்னு கேட்கல, தான் தான் கலந்து அடித்தேன்னு சொல்லி சொன்னால் அப்படி எல்லா வேலையும் செய்யக்கூடிய அதே மாதிரி வேறு காணியை வந்து பார்க்கக்குள்ளேயே வந்து தெரிகிற வேறு அம்மா அப்பாக்களும் வந்து ஒரு கடுமையான ஒரு பிரியாசக்கார அம்மா என்ன ஓ பிரியாசக்காரர் ரெண்டா அந்த காணியை வந்து வச்சிருக்கிற எல்லாம் பயன் தரும் மரங்கள் ஃபுல்லாக வந்து வச்சிருக்கணும்.
ஆமாம்.
அந்த 2 ஏக்கர் காணின்னா அந்த 2 ஏக்கர் காணியில் அங்கங்கே பயன் தரும் மரங்கள் வந்து ஃபுல்லாகவே உருவாக்கி இருக்கணும். அப்போ அதால் பிரித்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலையும் அவையிலும் பயனுள்ளதாக போவினமே. இப்போ இனி வச்சு உருவாக்க வேண்டிய தேவை உங்களுக்கு வந்து இருக்காது. அப்படின்னா சின்ன சின்ன இடங்களை பிடிச்சி தான் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டி வரும். அண்ணா வந்து எனக்கு எத்தனை எவ்வளோ நாளுக்கு முதல் சந்திச்சு நாங்கள்
கூட.
ஒரு மாதம்.
ஒரு மாதத்துக்கிட்ட வருமானு நினைக்கிறேன்.
ஒரு மாதம்.
அப்போ ஆட்டோவில் தான் வந்தேன் நீங்கள் என்ன? ஓ ஆட்டோவில் தான் வந்திருந்தவர். இப்போ அதே மாதிரி நேற்றும் வந்துட்டு போயக்குள்ளே அப்போ வா பார்த்துட்டு எனக்கு ஆறுன்னு தெரியாது, இங்கே வந்து பார்க்க தான் தெரியும். அப்போ இப்படி 2 பேர் இயலாத மேலே தம்பிக்கு மேலாது அதே மாதிரி அண்ணாக்கு மேலாது எல்லாரும் ஒரே இடத்துல தான் இருக்கணும். போய் பார்த்து ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லி இப்போ நிலப்பாடு வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறாண்டானே திரும்ப இங்கே வரண்டானே என்ன செய்கிறண்டானே ஒரு பெரிய தொகை செலவு வந்து போகும், பெரிய அளவில் செலவு போகும். இப்போ அவள் அதுக்கு கூட கேட்கல தனக்கு ஒரு அதாவது தற்காலிக வீடு கொண்டு வந்து அவையிற காணிக்குள்ளே தான் தனியாக போய் இருக்கக்கூடிய மாதிரிக்கு, அதுக்கு பிறகு தான் கோழி வளர்ப்பு இல்லை தனியாக தனக்கு ஏதாவது ஒன்று செய்து கொள்ளுவனுண்டு. இப்போ தம்பியாக்களோட தம்பியிட உழைப்பில் தான் அவையிற முழிச்சு இப்போ அவருக்கு கணவருக்கு என்ன செலவு பார்த்தா என்ன, அவாட செலவு பிள்ளைகிற செலவு என்னத்தை பார்த்தாலும் அவர் உழைக்கிற உழைப்புகளில் இருந்து தான் பார்த்து கொண்டிருக்கணும். அப்போ அதால் தான் அவைகளுக்குண்டு ஒரு சுயமாக ஏதாவது ஒன்று செய்கிறதுக்கு யாராவது உறவுகள் உங்களால் முடிஞ்சால் கட்டாயம் அந்த உதவியை வந்து வழங்கலாம். இப்போ ஆரம்பத்துக்கு எங்கே சரியா? ஓ, சதீஷ்குமார் விமலா, சதீஷ்குமார் விமலான்னு சொல்லக்கூடியவா நேரடியாக வந்து எங்களோட இடத்துக்கு வந்து வந்துட்டு போயிருந்தா, என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு போயிருந்தா. அவாவும் அவாட மகனும் வந்து நேரடியாக வந்து வருகை தந்திருந்தார்கள். பிரான்ஸில் வந்து தூர் என்று சொல்லக்கூடிய, பிரான்ஸில் வந்து தூர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த தூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து தான் இங்கே வந்து வந்திருந்துச்சு. வந்து ஒரு தொகை பணத்தை வந்து தந்துட்டு போயிருந்தா. இங்கே உண்மையிலேயே தேவை உடைய போராளி மாவீரர் குடும்பங்கள் அப்படி அவர்களுக்கு வந்து நீங்கள் இந்த உதவியை வந்து செய்யுங்க, இந்த பணத்தை உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இப்போ அதில் இருந்து ஒரு பகுதி பணத்தை 50,000 ரூபா பணத்தை இவர் இப்போ ஹாஸ்பிட்டல் செலவுகள் அது இதுகளுக்கு பயன்படுத்துவான்றதால் வந்து அதை வந்து கொடுக்குறேன். இந்த பதிவை வந்து போட்டு அதன் ஊடாக யாரும் உங்களுக்கு முன் வந்து உதவி செய்யக்குள்ள அந்த உதவியை வந்து பெற்றுத்தரேன். இப்போ உங்களுக்கு சதீஷ்குமார் விமலா என்று சொல்லக்கூடியவரால் வழங்கப்பட்ட அந்த உதவியை வந்து வழங்குறேன். அண்ணா என்ன கவலைப்படுறீங்க? கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறீங்க. நான் வந்ததுலேருந்து பார்க்க ஏதோ ஒன்று ஃபீல் பண்ணுறீங்க. அவர் கதைக்கிறதெல்லாம் உங்களால் புரிஞ்சு கொள்ள இயலுமோ?
ஓ, எனக்கு விளங்கும், எல்லாருக்கும் விளங்காது.
ஆ,
இப்போ எங்களுக்கு இப்போ எல்லாருக்கும் ஓரளவுக்கு அவர் கதைக்கிறது விளங்கும்.
என்ன சொல்ல வர்றாருன்றது விளங்கும்.
ஆ, சொல்லுவாருன்னா சொல்லுவார்.
இப்போ என்ன சொல்கிறார் அவர்?
என்ன சொல்றீங்கப்பா? சொல்லுங்க. சரி, அது போட்டு தருவாங்க அவங்க உதவி செய்தா.
ம்.
அவங்க செய்தாரம்டான்னு சொல்கிறாங்க மனசு.
ஓ, அக்காட நிலப்பாட்டை உண்மையிலேயே அவட நிலப்பாடு யோசிக்கல ஒரு மனதுக்கு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. திருமணம் செய்து 5 வருடங்கள்.
என்னப்பா?
ஓ, அப்போ அழாதீங்க, அப்போ கவலைப்படாதீங்க. கவலைப்படாமல் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் நார்மலாயிரும். அப்படியே கட்டம் கட்டமாக ஆரோக்கியமாக இருக்க இருக்கத்தான் இதாக வரும். கவலைப்பட்டு ஒன்று தான் இன்னும் இதாகிருமே.
சரி சரி.
ஓ, முடியாது.
அக்காவால் வந்து வழங்கப்பட்டது.
நன்றி.
நன்றி.
பிரான்ஸில் வந்து தூர், பிரான்ஸில் தூர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து இந்த உதவியை வந்து வழங்கியிருக்கணும். அந்த உதவியை வழங்கிய சதீஷ்குமார் விமலா என்று சொல்லக்கூடிய உறவுகளுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அக்கா என்ன?
நாங்களும் நன்றி சொல்றோம் அவங்களுக்கு, இப்படி ஒரு உதவி செய்ததுக்கு ரொம்ப நன்றி அவருக்கு.
ஓ ஓ ஓ மனமார்ந்த நன்றியை வந்து அண்ணா வந்து தெரிவித்துக் கொள்கிறார்.
மனம் நிறைந்த நன்றி.
அண்ணாவை கருத்தில் எடுத்து தான் அவர்கிட்ட கஷ்ட நிலப்பாடு, அவர் இப்படி ஒரு பொறுப்பு அவரே அவரை கொண்டு போக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நிலப்பாட்டில் இப்படி ஒரு நிலமாட்டில் வந்துட்டார். அதை எனக்கு வந்து தெரிஞ்சது எல்லாமே வந்து இப்போ அவர் ஆரம்பத்திலேயே வந்து சொல்லியிருப்பார், அக்கா வந்து கட்டாயம் அவள் வந்து இணைஞ்சு கொள்ளணுமன்ற ஒரு தேவைப்பாடு இருக்கேக்குள்ளே அவள் பொம்பளை பிள்ளை அவள் விடக்கூடாதுன்னு சொல்லி. அவர் வயது அவருக்கு அந்த நேரம் இல்லை. ஆனால் இல்லாத நேரத்தில் போய் தன்னுடைய அங்கங்களை இழந்து இன்றைக்கு ஒரு இதான நூல் நிலப்பாட்டில் இருக்கிறாருன்றதை கருத்தில் எடுத்து தான் நானும் வந்து இந்த உதவியை வந்து வழங்குறதுக்கு முன் வந்தேன். அதே மாதிரி அன்னாட நிலப்பாட்டை இங்கே வந்து பார்க்கல தான் எனக்கு தெரியுது அவருக்கும் கையுங்காலம் ஒரு இயங்க முடியாத ஒரு நிலப்பாட்டில் வந்திருக்கிறார். எல்லாத்தையும் கருத்தில் எடுத்து யாராவது உறவுகள் உங்களால் முடிஞ்சால் அந்த உதவியை வந்து வழங்கினா சிறப்பாக இருக்கும். சரி என்னக்கா, நன்றியா? நன்றி அண்ணா.
நன்றி.
வாரம் போயிட்டு.